Iran jnathipathi Ebrahim Raisi உயிரிழந்தார். அவர் தனக்கு சொந்தமான ஹெலிகாப்டரில் ஆசர்பைஜான் நாட்டிலிருந்து தனது நாட்டிற்கு புறப்படும் வழியில் ஒரு காட்டிப் பகுதியில் உயிரிழந்து விட்டார். அவசரமாக ஹெலிகாப்டரை தரையிறக்கம் செய்ய முற்பட்ட போது உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் அண்மை காலமாக நிலவி வந்த இஸ்ரேல் பலஸ்தீன் போரின் போது பலஸ்தீனத்துக்கு மிகவும் ஆதரவாகவும் இஸ்ரேலுடன் நேரடியாக யுத்தம் செய்தும் தனது எதிர்ப்பை காட்டி வந்தார். இந்த நேரத்தில் அவர் உயிரிழந்திருப்பதில் சில அரசியல் காரணங்கள் இருக்கலாம் என்று சிலர் யூகிக்கின்றனர். இதன் பின்னணியில் அமெரிக்காவோ அல்லது இஸ்ரேலோ ஈடுபட்டிருக்கலாம் என்று அங்கே ஊடகவியலாளர்கள் சிலர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். Ebrahim Raisi அவர்களின் மரணத்தை தொடர்ந்து ஈரானில் மிகவும் பதற்றமான சூழ்நிலை காணப்படுவதாக அங்கே ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். எது எவ்வாறாயினும் ஆனால் அவருடைய மரணம் பலருக்கு கவலையை ஏற்படுத்தி இன்னும் பலருக்கு பின்னடைவையும் ஏற்படுத்தியிருப்பதே உண்மை.